ஹாய், கோயிலுக்கு போகலாம் வாங்க விளாகில். இன்றைக்கி நம்ம பார்த்துட்ருக்க கோவில் கோடிலிங்கம் அப்படின்ற கோயில். இது எங்கே இருக்குது அப்படின்னா கம்பம் பக்கத்தில் இருக்குது. சுருளி அருவின்ற இடம் உங்களுக்கு தெரியும். சுருளி அருவிக்கு கீழே மலையடிவாரத்துக்கு கீழே இருக்குது. இந்த கோயிலுடைய முழு பெயர் கைலாசலிங்க பர்வதவர்தினி தபோவனம் கோடிலிங்க பிரதிஷ்டை அப்படின்ற பேர். சுருளி அருவி பற்றி உங்கள் எல்லாருக்கும் தெரியும். கம்பம் போனால் சுருளி அருவி போகாமல் வரமாட்டாங்க. அந்த சுருளி அருவியில் இறந்தவர்களுக்கு குளிச்சுட்டு அங்கே போய் தான் அந்த அருவியில் குளிச்சுட்டு தான் இறந்தவங்களுக்கு திதி கொடுக்குறாங்களாம். ஓகேவா? அதுக்கப்புறம் அந்த அந்த திதியை கொடுத்துட்டு பக்கத்தில் ஒரு கோவில் இல்லைன்றதுக்காக இந்த கோயில் கட்டப்பட்டதாக சொல்கிறாங்க. இந்த கோயிலில் முழுக்க முழுக்க சிவலிங்கங்களால் இருக்கப்படுது. இங்கே ஆயிரக்கணக்கான சிவலிங்கம் இருக்குது. அது எப்படி வந்தது அப்படின்னா பக்தர்கள் நேர்த்திக்கடனா அவங்க ஒரு வேண்டுதல் வச்சு அது நடந்த உடனே அதுக்காகவே அங்கே ஒரு லிங்கம் கொண்டு வந்து வாங்கி வச்சுட்டு போகிறாங்களாம். அப்படி வைக்கப்பட்ட லிங்கம் தான் ஆயிரக்கணக்கில் இருக்காம். இங்கே போகர் கால நவபாசான லிங்க சிலை இருக்கிறதாகவும் அதுக்கு அமாவாசை பௌர்ணமிக்கு பூஜை நடக்கிறதாகவும் சொல்லப்படுறாங்க. சிவ வழிபாடுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுத்துருக்காங்க இந்த கோயிலில். 18 சித்த ரிஷிமார்களும் 6 அடிக்கும் உயரமான சிலைகளாக இங்கே உருவாக்கப்பட்டிருக்கு. இந்த மலை அடிவாரத்தில் இப்படி ஒரு கோயிலை மக்கள் வியந்து பார்க்காம எப்படி இருப்பாங்க சொல்லுங்கள். ரொம்ப அமைதியாக, ரொம்ப பீஸ்ஃபுல்லாக, எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் அந்த கோயில். அருவி, சுருளி அருவி போயிட்டு வர்றவங்க கட்டாயமாக இந்த இடத்தையும் ஒரு தடவையாவது போய் பார்த்துட்டு வரணும். இங்கே பாருங்கள் அந்த லிங்கத்தை, அதுக்குள்ளே இத்தனை லிங்கம் குட்டி குட்டியாக இருக்குன்னு எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். நம்ம போய் பார்க்க வேண்டிய இடங்கள்ல இந்த இடமும் ஒரு இடம்னு நான் சொல்லுவேன். நமக்கு வந்து கோயில் சார்ந்து விரும்புகிறவங்க இந்த கோயிலை கட்டாயமாக விரும்புவாங்க. இங்கே சுமார் 1500 பேர் உட்கார்ந்து ப்ரேயர் பண்ணுற அளவுக்கு ஒரு இடத்த கட்டிகிட்டு இருக்காங்களாம். இங்கே பாருங்கள் நடராஜர் சிலை எவ்வளோ அழகாக இருக்குது அப்படின்னு. எல்லாருமே ஒன்ஸ் போய் பாருங்கள். Thank you.